புதுசா வந்திருக்கக்கூடிய மூன்று குற்றவியல் சட்டங்களையும் நீங்க எளிய தமிழ்லயே அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு புத்தகம் உங்களுக்கு மிக பயனுள்ளதா இருக்கும். சுவாமிராஜ் அப்படின்ற ஒரு ஆத்தர் இதை எழுதியிருக்காரு. தமிழ்ல சட்ட புத்தகங்கள் எழுதக்கூடிய ஆத்தரே ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. அதுவும் புதுசா வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சட்டத்தை எளிய தமிழ்ல நீங்க விரைவில் பெறணும் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு புத்தகம் ரொம்ப அருமையா இருக்கு. ஒவ்வொரு செக்ஷனுமே பழைய செக்ஷனை எந்த மாதிரி மாறி இருக்கு, இந்த பழைய செக்ஷன்ல இருந்த விஷயங்களை அப்படியே இதுல போட்டிருக்காங்களா இல்ல ஏதாவது மாற்றம் பண்ணிருக்காங்களா அப்படின்றத ஒவ்வொரு பிரிவுலையுமே தனித்தனியா பிரிச்சு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு செக்ஷனுக்கும் கேஸ்ல அருமையா கொடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட் பேஜ்லயே பாத்தீங்கன்னு சொன்னா பழைய செக்ஷன் எந்த செக்ஷனா இப்ப மாறி இருக்கு, இல்ல எந்த செக்ஷன் இப்ப புதுசா கொண்டு வந்திருக்காங்க, அதெல்லாமே தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. ஈஸியா புரியுற அளவுல எளிய தமிழ் நடையிலே இருக்கு. இதை வந்து சாதாரண பொதுமக்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. சட்டக்கல்லூரி மாணவர்கள், வழக்கறிஞர்கள் படிச்சா மிக அருமையா ஈஸியா வந்து உங்களுக்கு புரியும். மேலும் காவல்துறையினருக்கும் இது ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருக்கும். சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கினீங்க அப்படின்னு சொன்னா புதிய சட்டத்தை நீங்க எளிமையா கத்துக்கிற முடியும். ஆஹ் மேலும் வந்து நம்ம போடுற ஒரு சட்டையா இருக்கட்டும் சரி, அது ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து செலவு பண்ணி வாங்குறோம். நம்ம நாட்டினுடைய சட்டத்தை அறிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா செலவு பண்ணி இந்த புத்தகத்தை வாங்குறதுனால நம்ம வந்து குறைஞ்சு போறது கிடையாது. எல்லாரும் வாங்கி பயனடைங்க. சோ இந்த ஒரு வீடியோ பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. என்னோட ஃபாலோவர்ஸுக்கு நல்ல ஒரு புத்தகம் போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். நான் ஸ்கிரீன்ல காமிக்கிற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவாங்க. புத்தகம் வாங்குறப்போ நம்ம பேஜ சொன்னீங்க அப்படின்னு சொன்னா சலுகை விலையில கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நன்றி.